Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செயல்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார். யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். சத்தியத்தின்படி செய்கிறவனே வாழ்கிறவனே உலகத்திற்கு மட்டுமல்ல தேவனுக்கு முன்பாகவும் வெளிச்சமாக ஒளியாக இருக்கிறான் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். சத்தியம் என்றால் வசனமே சத்தியமாகும். தேவனுடைய வார்த்தையே சத்தியம். கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கப்பட்ட நகரமாகிய எருசலேம் நகரத்திற்கு சத்திய நகரம் என்று பெயர். யாக்கோபு சொல்கிறார், அடியனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல என்றார். கர்த்தர் மோசேக்கு முன்பாக ஒரு மேகத்தில் இறங்கி அவர் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறி அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர், கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமும் உள்ள தேவன் என்றார். எனவேதான் மோசே இஸ்ரவேல் சபையார் யாவருக்கும் முன்பாக நம் தேவன் நியாயக்கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவன் என்றார். தாவீது இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே நீரே தேவன், உம்முடைய வார்த்தையே சத்தியம் என்றான். மேலும் சத்தியத்தை பேசுகிறவன் அதன்படி நடக்கிறவன் தான் உம்முடைய கூடாரத்திலும் பரிசுத்த பர்வதத்திலும் வாசம் பண்ணுவான் என்றும், என்னை உம்முடைய சத்தியத்தில் நடத்துகிறீர், எனவே நான் உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர், நீரே சத்தியமுள்ள தேவன் என்றான். சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி பிரவேசிப்பதற்காக பரிசுத்த வாசல்கள் திறக்கப்படும் என்றும், குழியில் இறங்குகிறவர்கள் உமது சத்தியத்தை தியானிப்பதில்லை என்றும் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். தேவனுடைய சத்தியமே உங்களை பரிசுத்தமாக்கும். அவருடைய வசனமே சத்தியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தேவனிடத்தில் கேட்டிருக்கிற சத்தியத்தை உங்களுக்கு சொன்ன மனுஷனாகிய என்னை கொல்ல தேடுகிறீர்கள் என்றார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சத்தியத்தை சொன்னார், ஆனால் அவரை விசுவாசிக்கவில்லை. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனமும் அவருடைய வார்த்தையுமே சத்தியம் எனப்படுகிறது. அந்த சத்தியத்தை, அந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுத்தான் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள பரிசுத்தவான்களும் தீர்க்கதரிசிகளும் ராஜாக்களும் இஸ்ரவேல் ஜனங்களும் எழும்பி பிரகாசித்தார்கள். உலகத்திற்கு ஒளியாய் கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்ட அவருடைய சீசர்களும் அவருடைய விசுவாச பிள்ளைகளும் அவருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தின்படியே தங்கள் காரியங்களை செய்து சகல ஜனங்களுக்கு மத்தியிலும் சத்துருக்களுக்கு மத்தியிலும் ஒளிவிடும் விளக்காய் வெளிச்சம் உள்ளவர்களாய் பிரகாசமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இன்றும் வாழ்கிறார்கள். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாமும் சத்தியமுள்ள தேவன் நமக்கு சத்தியமாக கொடுத்த வார்த்தைகளை, வசனத்தை கேட்டு அதன்படி நடந்து அதன்படியே எல்லா காரியங்களையும் செய்தோமாகில் பவுலை போல வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாம் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனச்சாட்சிக்கும் நம்மை உத்தமன் என்று விளங்க பண்ணுவார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, சத்தியமுள்ள தேவனே, சத்திய ஆவியானவரே, உம்முடைய சத்திய வசனங்களை சத்திய வார்த்தைகளை நாங்கள் கற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து அதன்படி உமக்கு பிரியமாய் வாழ்ந்து இந்த உலகத்திற்கு ஒளியாய் வெளிச்சமாய் வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.